Hello friends, welcome back to Tamil Display. இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான சில வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கே இந்த வீடியோவில் ரோட்டில் ஒரு பாம்பு கிடக்குது. சரி கொஞ்சம் ஓரமாக தானே இருக்குது, நம்ம நடு ரோட்டில் போயிடலாம் அப்படின்னு பார்த்தா ஓரமாக இருந்தது அப்படியே தாவி குதிச்சு பைக் மேலே ஏறுறதுக்கு வருது. சேட்டு பிடிச்ச பாம்பாக இருக்கும் போல. சத்தம் இல்லாமல் படுத்த மாதிரி இருந்தது, திடீர்னு இப்படி சீறிடுச்சு. இங்கேயும் பெட்டிக்குள்ள இருந்து உசு உசுன்னு சத்தம் வந்ததும் என்னவா இருக்கும் அப்படின்னு பெட்டியை திறந்து பார்த்தவர் ஒரே ஓட்டமாக ஓடிட்டாரு. அரை கிலோமீட்டர் தள்ளி தான் நின்று இருப்பாரு போல. அந்த அளவுக்கு ஒரு பெரிய பாம்பு பெட்டிக்குள்ள சுருண்டு உட்கார்ந்துருக்கு. அடுத்தது இங்க இந்த வீடியோல டயர் மேல ஒரு பாட்டில வச்சதும் அந்த பாட்டில் ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி குதிக்க ஆரம்பிச்சிருக்கு. அப்படி ஒரு சந்தோஷமா என்ன, இதுல அப்படி என்னதான் ட்ரிக் இருக்குதோ தெரியல. துள்ள ஆரம்பிச்ச இந்த பாட்டில் நிறுத்தவே இல்லை. அடுத்தது இங்க வீட்டுக்கு வெளியே இருக்கிற இந்த நாய் நம்மளை தான் பாதுகாத்துட்டு இருக்கு அப்படின்னு எல்லாரும் நினைச்சிட்டு இருப்போம். ஆனா ராத்திரி நேரத்துல இது ஜாலியா விளையாடிட்டு இருக்கு. எத்தனை நாள் ஆசையோ இதுல ஏறி இப்படி சறுக்கிட்டு போகணும், ஹாயா போயிட்டு இருக்கு. அடுத்தது இங்க இந்த வீடியோல மாடுகள் எல்லாம் வேக வேகமா ஓடி வரதை பாக்குறோம். குறுக்க ஒரு லாரி வருது. நல்ல வேலையா அந்த டிரைவர் உடனே வேகமா நிறுத்திட்டாரு. அதனால எல்லா மாடுகளும் தப்பிச்சது. அவர் கொஞ்சம் நிதானமா வந்ததுனால எவ்வளவு நல்லதா போச்சு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் லாரி ஒன்று வேகமாக போயிட்டு இருக்கு. அது போகிற வேகத்தில் அங்கே இருக்கிற தடுப்புகள் ஒன்று ஒன்றும் அப்படியே சரிஞ்சு கீழே விழுந்துட்டே இருக்குது. அது போகிற அதிர்வுனாலே இத்தனையும் கீழே விழுந்துருது. ஆக மொத்தம் நடு ரோட்டில் இருந்த எல்லா தடுப்புகளும் கீழே விழுந்தது தான் மிச்சம். இதே மாதிரி இங்கே இந்த வீடியோவில் ஒரு பெரிய லாரி இந்த பக்கம் கிராஸ் ஆகி போகுது. போகும்போதே இங்கே பக்கத்தில் நிற்கிற காரையும் சேர்த்து இழுத்துட்டு போகுது. அந்த நேரம் பார்த்து இந்த கதவு திறக்கவும் அந்த கதவு காரையும் சேர்த்து இழுத்து திருப்பி விட்டுருக்கு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் சாப்பிட்றதுக்காக தட்டு நிறைய ஸ்நாக்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்தா அதுக்காக சண்டைக்கு வந்திருக்கு இந்த பூனை. சிக்கன் பீஸை கண்டா சும்மா இருக்க முடியுமா? அதுகிட்ட இருந்து வாங்குறதுக்குள்ள ஒரு வழி ஆயிடுச்சு போல. இருந்தாலும் சாப்பிடட்டும் அப்படின்னு ஒரு துண்டு கொடுத்தாதான் என்ன. எங்க இந்த வீடியோல பார்க்குற பூனையை கொஞ்சம் அழகுபடுத்தி பார்க்கலாம் அப்படின்னு ப்ரஷ்ஷை பக்கத்தில் கொண்டு போனது தான் உண்டு. அதுக்கு வந்தது பாருங்க கோபம். அந்த ப்ரஷ்ஷை தூக்கி போடாத குறை தான், அந்த அளவுக்கு கோபம் ஆயிடுச்சு கொஞ்ச நேரத்தில். அடுத்ததான் இங்கே இந்த வீடியோல நம்ம வீட்டு பூனை தானே அப்படின்னு ரொம்ப பக்கத்தில் போய் பேசிட்டு இருந்திருக்கிறாரு. அது தூக்கத்தில் இருக்கும்போதே அதை தொந்தரவு பண்ணதுனால அதுக்கு கோபம் வந்து முகத்திலே ஒரு குத்து விட்டுருக்கு. அடுத்தது இங்கே இந்த வீடியோல பார்க்குற பூனை டேபிள் மேலே எதையோ தேடுறதுக்காக மேலே ஏறி மொத்த டேபிளையும் தலைகீழ மாத்திட்டு வந்துடுச்சு. இந்த மேஜையில இருந்த மொத்தத்தையும் கீழே சரிச்சு விட்டுட்டு ஒரே ஓட்டமாக ஓடிடுச்சு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் இந்த பூனை எப்போவோ கபோர்டுக்குள்ளே போய் நல்ல தூக்கமாக தூங்கியிருக்கு. இப்போ தூங்கி முடிச்சு வெளியே வர்றதுக்காக பார்க்குதான். மெதுவாக தட்டிட்டு வரும்னு பார்த்தா கடைசியில் வேகத்தில் உடச்சிட்டே வந்திருக்கு. எங்க இந்த வீடியோவில் பார்க்குற பூனை கபோர்டுக்குள்ளே நுழைஞ்சு உள்ள இருக்கிற எல்லா திங்ஸையும் மெது மெதுவாக எடுக்கிறது தான் பார்க்குறோம். வீட்டில் இருக்கிற பூனைகள் அது பாட்டுக்கு ஒவ்வொரு வேலையை தனித்தனியாக பார்த்துட்டு இருக்கோம். ஒரு பொருளை ஒரு இடத்துல வச்சோம் அப்படின்னா இது ஒரு பொருளை எடுத்து வேற எங்கேயாவது கொண்டு வைக்கும். அப்படிதான் இங்கே இருக்கிற திங்ஸ் எல்லாம் இடமாத்திட்டு இருக்கு போல அந்த பூனை. அடுத்தது இங்க இந்த வீடியோவில் பார்க்குற லேடி வீடியோ கால் பேசிட்டு இருக்கும்போது இந்த பூனையை எல்லாருக்கும் அறிமுகப்படுத்தி வைக்கலாம் அப்படின்னு தூக்குனாங்க. அவ்வளோதான், அந்த பூனைக்கு திடீர்னு கோபம் வந்துடுச்சு. கத்து கத்துன்னு நல்லா கத்திட்டு அதுக்கப்புறம் விடாததுனால கடைசியில் கையில கடிச்சு விட்டுட்டு போயிருக்கு. எப்பவும் அமைதியாக இருக்கிற பூனை திடீர்னு இப்படி ஆகும்னு நினச்சி கூட பார்க்கல. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் கீழே இவர் படுத்து நல்லா நிம்மதியாக தூங்கிட்டு இருக்கிறாரு. இங்கே செல்ஃப் மேலே ஏறின பூனை அங்கே மேலே இருந்த ஒரு பெரிய பேக்கை கீழே தள்ளி விட்டுருக்கு.
அவர் அதை கொஞ்சமும் எதிர்பார்க்கல. பெரிய பேக் அவர் மேலே போய் விழுந்துடுச்சு. வீட்டில் பூனைகளை வளர்க்கும் போது நம்ம ஒரு கண்ணு எப்பவும் பூனைகள் மேலே வச்சிருக்க வேண்டியது தான். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ஜாடி ஒன்று உடஞ்சிருந்தது. சரி, ஜாடியோட மீதி பாகம் எங்கே அப்படின்னு பார்த்தா பூனையோட கழுத்தில் இருக்குது. இந்த பூனை தான் அந்த ஜாடிக்குள்ளே தலையை விட்டு கடைசியில் இப்படி உடச்சி விட்டுருக்கு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் எழுதுகிற பெண்ணுக்காக சண்டைக்கு ரெடியாக நிற்கிற ஒரு பூனையை தான் பார்க்குறோம். பூனைகள் இப்படி தான் ஏதாவது எழுதுறதை பார்த்துட்டோம் அப்படின்னா கையிலிருந்து அசைகிற இந்த பெண்ணை வாங்குறதுலேயே குறியாக இருக்குமா. இந்த பூனையை சமாளித்து எழுதுறதுக்குள்ள ஒரு வழி ஆயிடுச்சு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ரூமில் மேலே இருக்கிற கூரையில் ஏதோ நடமாடுற மாதிரி தெரிஞ்சுது. என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்துட்டே இருக்கும்போது திடீர்னு தொப்புன்னு உள்ளே விழுந்தது ஒரு பூனை. அந்த வீட்டு பூனை தான் ஏதோ ஒரு சின்ன கேப்பில் மேலே ஏறி போயிருக்கு. சில மொத்த கூரையையும் பதம் பார்த்துட்டு தான் வந்திருக்கு. இங்கே இந்த வீட்டில் இருக்கிற பூனையோட வேலையை பாருங்க. இருக்கிற டிஷ்யூ பேப்பர் எல்லாத்தையும் மொத்தமாக காலி பண்ணிடுச்சு. அதால முடிஞ்ச அளவுக்கு கொதறி எடுத்து இன்னைக்கு பொழுது ஃபுல்லா அது கூட தான் இருந்திருக்கு. அடுத்தது இங்க இந்த வீடியோல பார்க்குற பூனை மேச மேலே எதையும் எடுக்கிறதுக்காக மேலே ஏறிச்சு. அங்கே பக்கத்துலேயே ஒரு பேப்பர் பேக் இருந்தது. அதுக்குள்ள இதோட தலை மாட்டியிருக்கு. இந்த விஷயம் தெரியாம மேலே இருந்து மறுபடியும் கீழே குதிச்சது. இது கூடவே சேர்ந்து அந்த பேப்பர் பேக்கும் வந்துடுச்சு. அவ்வளவுதான், யாரோ நம்ம பின்னாடி வர்றாங்க அப்படின்னு நினைச்சு அது வீடு ஃபுல்லா சுத்த ஆரம்பிச்சிருக்கு. பேக்கை கழட்டி விடுற வரைக்கும் இப்படி தான் ஒரே ஓட்டம். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறது ரொம்ப ரொம்ப ஆச்சரியமான சம்பவம். ஒரு கோழியை பிடிக்கிறதுக்காக எவ்வளோலாம் கஷ்டப்பட்டு அது பின்னாடியே ஓட்டமாக ஓடுவோம். ஆனால் கோழி பிடிக்கிறது இவ்வளோ ஒரு சுலபமான விஷயமா அப்படின்னு இதை பார்க்கும்போது தான் தெரியுது. இந்த கோழிகளுக்கு இரை போட்டு பக்கத்தில் கூப்பிடுறாரு. கூப்பிட்டதும் கையை மெதுவாக வளைவாக வச்சு பக்கத்தில் கொண்டு போய் அப்படியே தூக்கிடுறாரு. ஏதோ சின்ன கோழியை தான் ஏமாத்தி பிடிச்சாரு அப்படின்னு பார்த்தா பெரிய கோழியை கூட ரொம்ப சுலபமாக தூக்கி பைக்குள்ளே போட்டாச்சு. என்ன ஒரு திறமை, என்ன ஒரு சாமர்த்தியம் பாருங்க. கோழி பிடிக்கிறதுக்கு எங்கெல்லாம் ஓடி ஓடி விழுந்திருப்போம். ஆள் உட்கார்ந்த இடத்துல இருந்து அவ்வளோ கோழியையும் பிடிச்சி பைக்குள்ளே போட்டு ஈஸியாக கொண்டு போயாச்சு. ஒருத்தருக்கு குதிரை கொம்பா இருக்கிற விஷயம் இன்னொருத்தருக்கு எவ்வளவு லாபகமாக இருக்கு பாருங்களேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியாக கேமராவில் பதிவான ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான சில வீடியோஸ் தான் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.